கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் உள்ள கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகளில் பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்திய பள்ளி மாணவர்கள் கார்களை கைகளில் ஏற்றியும் இரு சக்கர வாகனத்தை உடலில் ஏற்றியும் சாதனை செய்த நிகழ்ச்சி சம்பவம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் கார்மல் கார்டன் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகின்றது இப்பள்ளியின் வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி வளாகத்தில் துவங்கியது இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக கோவை மறை ஆயர் தாமஸ் அகுவினாஸ் முதன்மை குருஜான் ஜோசப் தானிஸ் அடிகளார் மற்றும் நான்காவது பட்டாலியின் அணியின் துணைத் தளபதி மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தர்ராஜ் பள்ளியின் தாளரும் முதல்வருமான ஆரோக்கிய தத்தேயூஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தேசியக் குடி ஏற்றி வைத்து விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தனர் தொடர்ந்து பள்ளியின் விளையாட்டுப் போட்டிகளை துவங்கும் விதமாக ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட்டு சமாதானத்தின் அடையாளமாக வண்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டது பின்னர் பள்ளி என்சிசி மாணவர்களின் படை அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தர்ராஜ் படை அணிவகுப்பு மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது தொடர்ச்சியாக பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்காக நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் தடை தாண்டுதல் நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட தொடர் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது மேலும் கூடுதல் சிறப்பம்சமாக பள்ளியில் கராத்தே பயிலும் மாணவர்கள் தங்களது உடலின் மீது இருசக்கர வாகனத்தை ஓடவிட்டும் நான்கு சக்கர வாகனத்தை கைகளில் ஏற்றியும் தங்களது திறன்களை வெளிப்படுத்தியது பார்வையாளர்கள் மற்றும் பெற்றோர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது மேலும் முகத்தில் ஓடுகளை உடைத்தல் பற்று எரியும் கம்பை சுற்றுதல் சிலம்பாட்டம் மான்கொம்பு விளையாட்டு என பல்வேறு திறமைகளை மாணவர்கள் வெளிப்படுத்தி அனைவரையும் மெய் வைத்தனர் தொடர்ந்து சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி பள்ளியின் சார்பாக பெருமைப்படுத்தப்பட்டது மேலும் இந்த விழாவில் முன்னாள் மாணவர் நந்தகுமார் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜோ தன்ராஜ் அருட் தந்தையர்கள் அருட் சகோதரர்கள் அருட் சகோதரிகள் பள்ளியின் முதல்வர்கள் மாணவர்கள் மாணவர்களின் பெற்றோர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது